ஒரு Prank video தான் பார்க்க போறீங்க. கண்டிப்பாக லீவ் போட மாட்டாங்க, சண்டை தான் வரும். லீவ் போட ஒரு நாள் தானடா.
ஆகுதியா? ஏய், காலையிலே டென்ஷன் ஆகாதியா, வேற வேலை இல்லையா? என்னையா உயிரை போட்டு எடுத்துட்டு இருக்க? மணி வேற ஆச்சியா.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு Prank video தான் பார்க்க போகிறீங்க. என்ன Prank அப்படின்னா வந்துட்டு சதீஷ் வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்காங்க. இன்றைக்கி திங்கக்கிழமைல்ல, ஸோ அதனால் வேண்டி ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் ரூமில். நான் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா வந்துட்டு இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் போகாத, லீவ் போடு லீவ் போடு லீவ் போட்டு வீட்டில் இரு அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்களா இல்லை என்னோட பேச்சு கேட்டுட்டு வந்து லீவ் போடுறாங்களாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. கண்டிப்பாக லீவ் போட மாட்டாங்க, சண்டை தான் வரும். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலில் புதுசாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். கதவை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். காமிக்கிறேன் சதீஷை, பார்க்கலாம். கிளம்பிட்டு இருக்காங்க. என்ன பண்ற?
ஆபீஸ்க்கு.
லீவ் போட வேண்டியதானே இன்னைக்கு?
ஏய், ஏன் இந்த ரெண்டு நாள் லீவ் விட்டாங்க? லீவு போடணுமா? வேற வேலை இல்லை.
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடேன்.
ஐயோ, ஆ திட்டுவாங்க ஆபீஸ்ல.
நைட் சாயங்காலமா கிளம்பு. இல்லைனா
இதெல்லாம் லீவ் போடக்கூடாது. ஏற்கனவே வந்து ரெண்டு நாள் வேற வித்தவுட் கரெக்டு. இதுக்கு மேலே போனோம்னா அவ்வளோதான்.
ஒரு நாள் லீவ் போடலாம், ஒன்றும் ஆயிடாது, சரியா?
ஐயோ, போட முடியாதுப்பா சாமி, சான்ஸே இல்லை, போட முடியாது.
உனக்கு வேற ஏதாவது முக்கியமா?
ஆமா,
லீவ் போட்டுட்டு இரு, ஒரு நாள் தானே.
ஏ லீவெல்லாம் போட முடியாதுயா. இப்போ வந்துட்டு சொல்லிட்டு இருக்க, லீவு போடுறது சான்ஸே இல்லை, லீவே போட முடியாது.
இப்போ எங்களுக்கு யாராவது உடம்பு சரியில்லைன்னா நீ என்ன பண்ணுவ?
உடம்பு சரியில்லைன்னா போயிட்டு நாளைக்கு ஏதாச்சும் சொல்லிக்க வேண்டியதுதான்.
இன்னைக்கு உடம்பு சரியில்லாத நாளைக்கு போய் சொல்லிட்டு வருவியா?
அது உடனே எல்லாம் லீவ் தர மாட்டாங்க. அதெல்லாம் வந்து செம பிரச்சனை. ஏற்கனவே காலைல ரெண்டு மூணு பேர் லீவ் சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன்னா அவ்வளோ.
சரி பரவாயில்ல விடு, நீ லீவ் சொல்லு, எமர்ஜென்சின்னு சொல்லி லீவ் போடு. ஏதாவது சொல்லு.
ஏய் வேக முடியாது, இந்த மணி வேற ஆச்சியா, நான் போக முடியா?
ஏய் எமர்ஜென்சி சொல்லி லீவ் போடேடா.
எமர்ஜென்சினா லீவ் தர மாட்டாங்க. அப்போ உடனே எப்படி தருவாங்க? தர சான்ஸே கிடையாது. லீவே
எமர்ஜென்சி போறது திடீர்னு தானே வரும், சொல்லி வச்சுதான் வரும் உனக்கு.
தரமாட்டாங்க. எமர்ஜென்சினா தரமாட்டாங்க,
சரி லீவ் போடு. தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு லீவ் போடு.
தரமாட்டாங்க. ஏன் புரியா? லீவ் தரமாட்டாங்க.
தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு லீவ் போடு.
ஆஹா, தரலாம் மாட்டாங்க.
குடியா, மணி வேற ஆச்சியா, பஸ் வேற போச்சுன்னா அவ்வளோதான் உள்ள. அப்பா, ஏய் மணி வேற ஆச்சியா, கத்துவாங்கய்யா. அது ஏற்கனவே லேட் லேட்டாக வேற போயிட்டு இருக்க. குடியா.
சரி விடு, இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவ் போடு.
ஆ பேக் முதல்ல குடியா, அங்கிட்டு மணி வேற ஆகுதியா.
லீவ் போடுடா, இன்னைக்கு ஒரு நாள் தானேடா.
ஐயோ லீவெல்லாம் போட முடியாது, குடியா அங்கிட்டு.
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுட்டு இரு, நாளைக்கு போய்க்க.
பா மணி வேற ஆச்சுப்பா, கொடுப்பா.
என்ன ஒரு லீவ் போட சொல்றது இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க என்கிட்ட நீனு? வேலை தான் முக்கியமா? நாங்க முக்கியம் கிடையாதா உனக்கு?
ஆமா வேலை தான், வேலை தான் முக்கியம், வேலை தான் முக்கியம்.
இப்ப நாங்க முக்கியம் கிடையாதா உனக்கு?
ம் இல்லை முக்கியம் இல்லை. ஏய் குடியா, மணி வேற ஆச்சியா.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத சொல்லிட்டு, சரியா?
ஏய் மணி ஆச்சியா, குடியா.
விடு, இன்னைக்கு ஒரு நாள் தானே. ஏண்டா இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல லீவ் போட்டுட்டு ஜாலியா இரு.
ஆ மணியாச்சு, அடுத்த வாரம் சாட்டர்டே சண்டே லீவ் தானே, ஒரு மணியாச்சு.
வேலைதான் அடுத்த வாரம் அது. இன்னைக்கு லீவ் போடு, இன்னைக்கு லீவ் போடு.
சரியா மணியாச்சியா, குடியா. அட குடு. என்னையா பீரை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்க, மணி வேற ஆச்சியா, குடியா.
இதே என்ன சொன்னதே தான் சொல்லுவியா? இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடு, இப்ப என்ன
ஏய் கத்துவாங்கய்யா, ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் லீவ் போட்டிருக்கியா, தயவுசெய்து குடியா, பேக் குடியா, மணி வேற ஆச்சியா, பஸ் வேற போச்சுன்னா அங்கே.
ரெண்டு மூணு நாள் லீவ் யாருக்காக போட்ட? எங்களுக்காக போட்டியா?
அதுக்கு நான் என்னப்பா பண்றது, அதுக்கு நான் என்ன பண்றதுன்றேன்.
உன்னோட தேவைக்காக தானே நீ லீவ் போட்டிருக்க. சரி விடு, மத்தியானத்துக்கு மேல போடலாம்.
ஆ மதியம் போக முடியாது, மணி ஆச்சியா, போறக்கே மதியம் ஆயிடுச்சியா, குடியா பேக குடியா,
மத்தியானத்துக்கு மேல போய்க்கடா.
பேக குடியா, மணி ஆச்சியா.
சரி விடு, எனக்கு ஆஃப் டே வேணா இருக்கு.
ஆ ஆஃப் டேவா? பேக ஃபஸ்ட்டு எடு, கையெடு, முதல்ல கையெடு, கையெடு ஃபஸ்ட்டு. மணி வேற ஆச்சு. அங்கே போயிட்டு இங்கே இங்கே ஏற்கனவே இங்கே கத்திட்டு போனாங்கன்னா அங்கே போய் நல்லா தான் கிடக்கும் ஆஃபீஸு. பேக விடு, கையெடு கையெடு. சும்மா வந்துட்டு
சொல்றேன் இல்லடா, ஒரு நாள் லீவ் போடுறது என்னடா உனக்கு ஆயிட போகுது?
ஒரு நாள் லீவு இல்லை, ரெண்டு நாள் லீவு இல்லை.
ஆ சரி, ஆஃப் டே லீவ் போடு. ஒரு நாள் வேணாம், ஆஃப் டே லீவ் போட்டுக்க.
ஆ அப்படியெல்லாம் லீவே போட முடியாது. சாரிப்பா, சான்ஸே இல்லை.
பர்மிஷன் போட்டுக்க. இல்லைன்னா என்னடா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க நீனு?
நீ என்ன பண்ண நினச்சிட்டு இருக்கேன்னு தெரில.
ஆஃப் டே லீவ் போடு போதும்.
ஆஹா
ஒரு நாள் கூட வேணாம், ஆஃப் டே லீவ் போடு போதும்.
மணி ஆச்சியா?
சரி ஆஃப் டே போடு,
ம் மணி ஆச்சுங்கிறல்ல,
ஆஃப் டே போடுறா.
சான்ஸே இல்லை.
என்ன வேணும்னு பண்ணிட்டு இருக்கியாடா நீனு?
நீ தான் இப்போ வேணும்னு பண்ணிட்டு இருக்க. நேற்று சொன்னியா லீவ் போட சொல்லி, இன்னைக்கு வந்து லீவ் சொல்ல சொல்லி சொல்லிட்டு இருக்க. நேற்று சொன்னியா என்ன?
நேற்று உனக்கு ஆல்ரெடி லீவே ஞாயிற்றுக்கிழமை.
அதுக்கு நான் என்ன நேற்றே சொல்ல வேண்டியது தானே, இந்த மாதிரி வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சொல்லிட்டு இருக்க.
ஓ நேற்று சொல்லியிருந்தா லீவ் போட்டிருப்ப.
ஆ நேற்றே சொல்லியிருந்தா லீவ் போட்டிருப்பேன்.
சரி இப்பதானே காய்ச்சல் வருது, என்ன பண்றது?
அதுக்கு நான் என்ன பண்றது? அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி இப்பதானே காய்ச்சல் வருது தெரியுது.
ஐயோ மணியாச்சு, நீ நேற்றே சொல்லியிருந்தா ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி லீவ் போட்டிருப்பேன். ஏன்னா வந்து எதுவுமே பண்ண முடியாது.
நான் தானே உன்னை விட விடணும், விட வரமாட்டேன் போ. எப்படி போற, எப்படி போவ?
என்னது? சரி
யார் விடுவா உன்னைய?
நான் நடந்தே போயிடுவேன்,
சரி வண்டி சாவியை கொடுத்துட்டு நீ நடந்தே போ.
நான் நடந்து போய்க்கிறேன்.
வண்டி சாவியை கொடுத்துட்டு போ நடந்தே.
ஆ சரி.
உனக்கு வேலை மட்டும் தான் முக்கியமா? பொண்டாட்டி பிள்ளைலாம் முக்கியம் கிடையாது உனக்கு.
ஆ முக்கியம் இல்லை.
என்ன அது தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
நீ தானே கேட்ட, வேலை தான் முக்கியம்.
அப்ப நாங்க முக்கியம் கிடையாது.
இல்லை.
சரி உன் வேலையை பாரு போ. வராத இனிமே அடுத்த அடுத்த வாரம்லாம் வீட்டுக்கு வராத. அடுத்த வாரம்லாம் வீட்டுக்கு வராத, அங்கேயே இருந்துக்க.
ஆ ம்
என்ன எங்களை பார்க்கலாம் உங்க வீட்டுக்கு வந்துடாத. எங்க வீட்டுக்கு
சரி பாய்.
போவாதன்னு சொல்லு, போவாதன்னு சொல்லு,
சரி
போவாதன்னு சொல்லு தம்பு, போவாதன்னு சொல்லு, போவாதன்னு சொல்லு,
சரி மணியாச்சியா?
போவாதடா. என்னடா இப்படி பண்ற?
மணி வேற ஆச்சு.
ஒரு நாள் வீட்டுல இருக்கிறதுக்கு உனக்கு என்னடா பண்ணுது?
ம் கரெக்டா பாய். ஜி மணி ஆச்சியா?
போவாதடா.
சரி ஏய் மணி வேற ஆச்சியா?
சரி விடு, போவாத விடு.
வா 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 டக்குனு வா.
நான் வரல.
சரி நான் கிளம்புறேன். நம்ம பாய்.
சதீஷ் போயிட்டாங்க, வாங்க பார்க்கலாம். காமிக்கிறேன். ம் போயிட்டாங்க. வேலை தான் முக்கியம், நம்மளாம் முக்கியம் இல்லை. சரி போ. எப்படி போவ? நடந்தே போயிடுறியா?
ம்
சரி போ, நடந்தே போ. சொல்லுடா.
நடந்தே போயிடுறேன். பாய்.
பிராங்க்டா.
ஏய், காலையிலே டென்ஷன் ஆகாதியா, வேற வேலை இல்லையா? சீ கர்மம், காலையிலே எவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்க. ஏய் வந்து தொலை சீக்கிரமா.
எப்படியா இருந்தாலும் நான் தான் விடணும். முன்னாடி முந்திக்கிட்டு போகிறது பார்த்தீங்களா? வேலை தான் முக்கியம், நம்மளாம் முக்கியமே கிடையாது. என்ன சொல்கிறீங்க? நம்மளாம் முக்கியம் கிடையாது, வேலை தான் உங்களுக்குலாம் முக்கியம். ஓகே, இந்த ப்ராங்க் வீடியோ அவ்வளோதான். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து வேலை தான் முக்கியம்னு உங்கள் ஹஸ்பண்டு சொல்லுவாங்களா, இல்லை நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லிட்டு லீவ் போடுவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜனா சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தான் போய் அவங்கள போய் ட்ராப் பண்ணணும் பஸ் ஸ்டாண்டில், அதனால் கிளம்புறேன். பாய்.